வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இன்றைக்கி நல்லா சூப்பராக நல்லா சச்சதரமான தண்ணிக்கு என்றைக்கும் பிரச்சனை இல்லாத அருமையான ஒரு தென்னந்தோப்பு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நான் நின்று பேசிகிட்டு இருக்க இந்த தோட்டத்தோட பரப்பளவு கரெக்டாக 2 ஏக்கர் 25 சென்ட். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து Erode மாவட்டம். Erode மாவட்டத்தில் எழுமாத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 7 கிலோமீட்டருங்க. நல்லா பர்ஃபெக்டாக கட்டோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. தோட்டத்துக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. கிட்டத்தட்ட எல்லாமே தென்னம்புள்ள தான் வச்சுருக்காங்க. 160 தென்னம்புள்ளைக்கு பக்கமாக வச்சுருக்காங்க. ஒரு 10 மரம் காப்பல் இருக்குது. எல்லாமே ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த தனி கிணறுங்க. பாம்பேரி கட்டி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. தண்ணிக்கு என்றைக்கு குறைவே இல்லைங்க. நான் வீடியோவில் காட்டின மாதிரி தான் பின்னாடியே ஒரு ஓட போகிறங்காட்டி தண்ணியை கிணத்துல நல்லா ஊத்தமாகவே இருக்குது. இதுக்கு நமக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து ஒரு 1600 what solar வந்துடுதுங்க. ஒரு 3 இன்ச் தண்ணி வரைக்கும் தள்ளுற அளவுக்கு சூப்பரான ஒரு கெப்பாசிட்டியோட அருமையான கிணறுங்க. தோட்டத்தோட மொத்த அமைப்பே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்கு. நமக்கு வந்தால் எந்த செலவுமே கிடையாதுங்க. அதுபோக தனிப்பட்ட முறையில் ஒரு கிணறுங்க. 1600 வாட்ஸ் ஒரு சோலாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச் தண்ணிங்கிறது அசால்ட்டாகவே வரும். காடு ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷனுங்க. தென்னை மரத்துக்கு ஏற்ற மாதிரி அருமையான மண். இது எல்லாத்த விட ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு பின்னாடி அப்படியே ஒரு பள்ளம் இருக்குங்க. தண்ணி எனி டைம் ஃப்ளோ போயிட்டே தான் இருக்குது. அதனால் தண்ணிக்கு இந்த ஏரியாவில் குறையவே இல்லைங்க. ரேட்டுமே தார் ரோடு பேஸில் இருந்தாலுமே ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. இந்த 2 ஏக்கர் 25 சென்ட் அப்படியே மொத்தமாக 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப ரீசனபிளாக பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.